அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு அற்புதமான பதிவில் நாம் சந்திக்கிறோம். கோச்சாரமும் தசாபுத்தியும் வித்தியாசங்கள். இந்த சந்தேகம் என்பது நிறைய பேருக்கு வரும். ஜோதிடம் கற்கும் பொழுது அல்லது பலன் சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு சந்தேகம் பெரிய அளவிற்கு இருக்கும். அதனை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நல்லா கவனமாக பாருங்கள். இது ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப, ஏன்னா எல்லா பதிவும் அப்படி தானே சொல்கிறீங்க, எது தாங்க முக்கியம் அப்படின்னு கேட்கணும் அப்படி தோணும் உங்களுக்கு. உண்மைதாங்க. ஜோதிடத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். அதுதான் நம்ம சொல்லணும். எதுவுமே இது தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புகளோ அல்லது ஒரு விஷயங்களோ காரணிகளோ ஜோதிடத்தில் இல்லை. அதை நம்ம நல்லா கருத்தும் கருத்தாக கவனமாக பார்த்துக்கும் பொழுது அப்போ தான் ஒரு எளிமையாக ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை நம்ம புரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர் கேட்குறாங்க, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறது எப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் தாங்க ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணுங்கிறத ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்தில் இப்படி இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொத்தம் பொதுக்குள்ள சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன் அப்படின்னா, அப்படின்னு இருந்திருந்தால் இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜின்னு இருக்குது, கணிப்பொறியில் ப்ரோக்ராம் நிறையா வந்துருச்சு. இன்றைக்கி உலகமே கணிப்பொறியினுடைய ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே தான் இயங்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு ஜாதகத்தில் இந்த ஜாதகம் இப்படி இருந்தால் இவர்களுக்கு பலன் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் ஜோதிடத்தில் ஒரு தனித்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் உலகம் உள்ள வரை ஜோதிடத்திற்கான ஒரு அந்த மாண்பு மரியாதை இருக்குது அப்படின்னா இதுதாங்க காரணம். அதனால் எல்லா விஷயங்களும் தனித்தன்மை வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சாரம் தசாபுத்தி இதற்கான வித்தியாசங்கள் என்னங்கிற அடிப்படையை சொல்கிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. கோச்சாரம் தசாபுத்தி அப்படிங்கிறதுல உலகில் பிறந்த அனைவருக்கும் ஒட்டுமொத்தமான குறிப்பிட்ட ராசிக்கான பலன் கோச்சாரங்க. இங்கே பாருங்க, கீழே கோச்சாரம்னு கொடுத்துருக்கேன், இதற்கான வித்தியாசம் என்னன்னு கொடுத்துருக்கேன், தசாபுத்தி இதில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் கோச்சாரம், இது செகண்டு தசாபுத்தி. இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது இப்போ இந்த நிமிடத்தில் கிரகங்கள் வான்மண்டலத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை அப்படியே ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுதான் கோச்சாரம். அப்போ நம்மளுடைய ஜாதகம், பிறந்த ஜாதகம், ஜனன ஜாதகங்கிறது அப்போ பிறந்த பொழுது கோச்சார கிரகங்களின் தன்மையை அப்படியே ஸ்கேன் பண்ணி எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன தன்மையில் ராசி கட்டத்தில் அமர்வுகள் இருக்குங்கிறத சொல்கிறது தான் ஜனன ஜாதகம். ஆனால் இந்த கோச்சாரம்ங்கிறது பாருங்கள், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போ கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போ இந்த உலகில் பிறந்த அனைவருக்குமே ஒட்டுமொத்தமாக குறிப்பிட்ட ராசிக்கான பலன்களை சொல்கிறது தான் கோச்சாரங்கிறது. பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்கான கோச்சார பலனை நாம் சொல்லும் பொழுது இப்போ காலண்டரில் பார்க்குறோம், மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி இப்படின்னா ஒவ்வொரு பலன் எழுதியிருப்பாங்க, ஒவ்வொரு வரியில் எழுதியிருப்பாங்க. அது எல்லாமே என்னென்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு பொதுவான பலன்கள். ஆனால் தசா புத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவர்கள் பிறந்த பொழுது அந்த ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் நிலை பெற்று இருக்கக்கூடிய தன்மையை கொண்டு வெளிப்படுத்தக்கூடிய பலன் என்பது தனி மனித ஜாதகத்திற்கான தசாபுத்தி. பிறந்தபோது அவரது ஜென்ம நட்சத்திரத்தின் கிரகம் சார்ந்த தசை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஏனைய கிரகங்களின் தசைகள் தொடர் வரிசையில் வரும். அப்போ அந்த ஜாதகருக்கு அப்போ என்ன தசா புத்தி நடக்குதோ அதற்கான பலன்களை தான் அவருக்கு வந்து கொடுக்கும். ஸோ கோச்சாரங்கிறது பொதுவான பொதுவான பலன், தசா புத்திங்கிறது தனி மனிதனுக்கான நடப்பு பலன் அப்படிங்கிறது நல்ல வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு குறிப்பிட்ட கிரகம் பெயர்ச்சி அடையும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்த அனைவருக்குமே ஒரே மாதிரியான பலன்களை தான் செய்யும். கோச்சார பலன்கிறது ஒரு குறிப்பிட்ட கிரகம், இப்போ சனி பெயர்ச்சி அடைகிறார். ஏன்னா பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது வருட கிரகங்களோட பலன்களை தான் நாம் அதிகமாக பார்க்குறோம். ஏன்னா வருட கிரகங்கள்ங்கிறது பெரிய அளவிற்கான பலன்களை மாற்றி செய்யக்கூடிய ஒரு வலிமை பெற்றதுங்கிறதுனால சனி, ராகு, கேது, குரு இந்த வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மூவருடைய பெயர்ச்சியை தான் நம்ம பெருசாக பார்க்குறோம். அப்படிங்கும் பொழுது அந்த கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது அந்த ராசியில் பிறந்த அனைவருக்குமே ஒரே மாதிரியான பலன்களை தான் செய்யும். இதில் எந்த வித்தியாசமுமே கிடையாது. இப்போ மிதுன ராசியில் பிறந்திருக்காரா, அவருக்கு எத்தனை பேர் இந்த உலகத்தில் மிதுன ராசியில் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரே பலன் தான் அங்கே நடக்கும். அதுவே தசாபுத்தின்னு வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கிரகம் தசா நடத்தும் பொழுது ஒவ்வொருவருக்கும் தனது ஆதிபத்தியம் சார்ந்து வேறு வேறு பலன்களை தரும். இப்போது சனி தசை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே சனி தசைங்கிறது மோசமான பிரச்சனை ஒரு பலனை கொடுக்காது. அதே போல் ஒரு குரு தசை, சுக்கிர தசைன்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்களின் தசை நடக்கும் பொழுது எல்லாருக்குமே சுபத்துவமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் மாறுபடும். அந்த லக்னத்திற்கு ஏற்ற ஆதிபத்தியத்தை கொண்டும் தான் நின்ற ஸ்தான பலுவை கொண்டும் கிரகங்களின் தொடர்புகளை கொண்டும் ஒரு தசா என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் வெவ்வேறு வகையான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும் பொழுது கோச்சாரத்தில் ஸ்டாண்டர்டாக சொல்லக்கூடிய பலன்கிறது ஒரு தனி ஜாதகத்தில், தனி மனித ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பை நம்ம ஒரே அடியாக ஒட்டுமொத்தமாக இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட முடியாது. புதன் தசை அப்படின்னா எல்லாருக்குமே கல்வி, எல்லாருக்குமே ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்துடும் அப்படின்னும், சூரியன் தசை நடக்குதுன்னா எல்லாருக்குமே அரசாங்க வேலை, சம்பள வேலை, மாத சம்பள மாத ஊதிய வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த கிரகம் தசா நடத்துகிற கிரகம் என்ன தன்மையில் இருக்குது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ அதற்கேற்றவாறு தனித்தனியாகத்தான் பலனை கொடுக்கும். அடுத்து பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடையும் பொழுது, உதாரணமாக அந்த ராசியை கொண்ட நபர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இழப்பு வரப்போகிறதுன்னு வச்சுக்குவோம். இத்தகைய நிலை என்பது உலகில் உள்ள அனைத்து ராசியினருக்கும் அதே போல தாங்க இருக்கும். இதில் எந்த மாறுபாடுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட மேச ராசியில் பிறந்திருக்காரு, அவருக்கு அந்த கிரகம் ஒரு கிரகம் பெயர்ச்சி அடையும் பொழுது அந்த ராசிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இழப்பு வருது அப்படின்னா அந்த மேச ராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே அந்த இழப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு நிலை. ஆனால் அதே நிலையில் அதே ராசியில் பிறந்த அதே மேச ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு பிறப்பு ஜாதகத்தில், அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் மேச ராசியை மையமாக கொண்டு பிறந்திருக்கிறார், அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தசா நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி தசா, ரெண்டாம் அதிபதி நல்ல ஸ்தான வலுவோடு சுப வலுவோடு தசா நடத்திட்டு இருக்காருன்னா அவருக்கு அப்போ பத்தாயிரம் ரூபாய் வர மாதிரி அவருக்கு அந்த காலகட்டங்கள் வருமான அமைப்பை சுட்டி காட்டும் பொழுது இந்த மனிதருக்கு பத்தாயிரம் ரூபாய் தன்னுடைய தசாபுத்தி தரும் பொழுது கோச்சாரத்தில் வரக்கூடிய ஒரு ஆயிரம் ரூபாய் இழப்புங்கிறது ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. இதுதான் நல்ல வித்தியாசம், நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதாவது கோச்சாரத்தில் ஒரு மேசராசிக்கு ஆயிரம் ரூபாய் இழப்பு வருது அப்படின்னா அது எல்லாருக்குமே அந்த இழப்பு இருக்கும். அதுவே தசாபுத்தி அமைப்பு ஒருத்தருக்கு மே மேசராசி கொண்டவருக்கு ரொம்ப சுபத்துவமாக அற்புதமாக அதுவும் வருமானத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதியோட சாமி சாயத்தில் நடக்கும்பொழுது அவருக்கு பத்தாயிரம் ரூபா வருமானம் வரவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா நஷ்டம் ஆகிறதுனால ஒரு பெரிய இழப்பு ஒன்றும் கிடையாது இல்லையா? அவருக்கு தெரியவே தெரியாது, எப்படி இழப்பு போகுதுன்னே தெரியவே தெரியாது, உணரவே மாட்டார். இதுதான் அந்த கோச்சாரத்திற்கும் தசாபுத்திக்கும் உள்ள வித்தியாசங்க. அடுத்து பாருங்க, மேற்கண்ட ராசியில் இப்போ அதே ராசியை வச்சுக்குவோம், மே மேச ராசியை வச்சுக்கும் பொழுது அதே ஆயிரம் ரூபாய் கோச்சார பெயர்ச்சி கிரகம் நஷ்டத்தை கொடுக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இப்போ அதே போலவே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே அதே ஆயிரம் ரூபாய் மேசராசிக்கு நஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இதே மேசராசியில் பிறந்த ஒருத்தருக்கு அவருடைய சுய ஜாதகப்படி நடப்பு தசா புத்தி அமைப்பு ஆயிரம் ரூபாய் நஷ்டம் அடையும் வகையில் அவருக்கு இருக்கிறது அப்படிங்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை கோச்சார பெயர்ச்சியின் மூலம் அந்த ஜாதகர் சந்திப்பார். அதாவது கோச்சாரத்திலும் சரி தசாபுத்தியிலும் சரி இரண்டுமே நஷ்ட கணக்கில் வர்றதுனால அவருக்கு அந்த பாதிப்புங்கிறது ரொம்ப பெருசாக தெரியும்.
இதுதாங்க கோச்சாரத்திற்கும் தசாபுத்திக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. ஒரு தனி மனித ஜாதகத்தின் நடப்பு தசாநாதன் மிகச்சிறந்தது ஒரு அமைப்பில் நல்ல தனம், சுகம், புகழ், கௌரவம் இதெல்லாம் வர மாதிரி தசா நடத்திட்டு இருக்கும் பொழுது, கோச்சாரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அஷ்டம சனி, ஏழரை சனி, அஷ்டாத்தம சனி, இப்படி எதை வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் பாட்டுக்கு லைஃப்பை ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பார். என்னங்க இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது அப்படியா அப்படின்னு கேட்பார். ஸோ கோச்சாரத்திற்கும் ஒரு தசாபுத்திக்கும் ஆன வித்தியாசங்கிறது இவ்வளோ இருக்குங்க. இதை எளிமையாக புரிஞ்சுக்கும் பொழுது நீங்கள் ஒரு பெரிய அளவிற்கான குழப்பம் இதில் வராதுங்க. அடுத்து கோச்சார பெயர்ச்சி இருவேறு ராசிகளுக்குள் நடைபெறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சதவீதமான பலன்களை ஏற்றமோ அல்லது இறக்கமோ, சுபமோ அல்லது அசுபமோ ஒரு குறிப்பிட்ட ராசி அடையும் பொழுது, மறுபடியும் பாருங்க, உதாரணத்துக்கு மேசம் எனும் பொழுது மேச ராசியில் பிறந்த அனைவருக்குமே ஒரே சதவீத அடிப்படையிலேயே பலன்களை வழங்கும். அதே பாயிண்ட் தாங்க. ஆனால் தனிநபர் ஜாதகத்தில் அதே போல் மேசத்தில் பிறந்த அனைவரும் ஒரே மாதிரியான வாழ்வாதாரங்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவர்களை அவர்கள் ஜாதகம் சார்ந்த தசா புத்திகள் அந்தந்த குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு அற்புதமாக இயக்கிட்டு இருக்கும். அதை விட்டு அவர்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எங்கேயும் நகர முடியாதுங்க. கோச்சார பலன்கள் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு சுபத்தன்மையை வழங்கும் பொழுது, கோச்சார பெயர்ச்சி வந்துருச்சு, குரு பெயர்ச்சி வந்துருச்சு, எனக்கு அந்த ராசிக்கு போடுவாங்க. நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க பல பதிவுகளில், நிறையா இந்த ராசிக்கு இவ்வளோ சதவீதம் சுப பலன்கள், ஒருத்தருக்கு தொண்ணூத்தஞ்சு போடுவாங்க, ஒரு ராசிக்கு எண்பது போடுவாங்க, சில ராசிக்கு இருபது மதிப்பெண் போடுவாங்க, இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு நல்லா தொண்ணூத்தைந்து சதவீதத்தில் இயங்குது, அருமையாக இருக்குங்க உங்கள் ராசிக்கு ஒரு பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது, கோச்சாரத்தில் நல்ல பலன்கள் நடந்தாலும் சுய ஜாதகத்தில் அசுபமான தசை நடக்கும் பொழுது கோச்சாரத்தில் நடைபெறும் சுப பலன்கள் மூலமாக ஜாதகர் எப்படின்னா கொஞ்சம் அப்படியே நிம்மதி பெருமூச்சு வேணால் விட்டுக்கலாம். நிம்மதியாக கொஞ்சம் அப்படியே அந்த மூச்சு வாங்கிறதுக்கான ஒரு டைம் டூரேஷன் அந்த காலகட்டம் கொடுக்கும். அதுவே கோச்சார பலன்களில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு அசுபத்தன்மையை வழங்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது அதே ராசி நம்ம ஏற்கனவே தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் சொன்னோம், இப்போ பத்து மதிப்பெண் பெற்றிருக்குன்னு போடுறாங்க உங்களுக்கு ராசி பலனில். அந்த வருடம் குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ராசியில் பத்து மதிப்பெண் தான் போடுறாங்க அப்படின்னா அது அசுபத்தை அந்த பெயர்ச்சியில் வழங்குதுன்னு அர்த்தம்.
ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதே ராசிக்கு அசுபத்தன்மையும் சுய ஜாதகத்திலும் அதே ராசி உள்ளவருக்கு அசுபத்தன்மை கொண்ட தசாபுத்தியும் நடக்கும் பொழுது தான் ஜாதகர் அப்படியே திக்குமுக்காடி போய் அப்படியே திணற ஆரம்பிச்சிருவார், தடுமாற ஆரம்பிச்சிருவார். அதாவது கோச்சாரத்திலையும் ஏழரை சனிக்கு நடக்குது, அல்லது அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. இங்கே சுய ஜாதகத்திலையும் உதாரணமாக கடக லக்னம் சிம்ம லக்னமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சனி தசை ஸ்டார்ட் ஆகுது. அப்படிங்கிறக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய அளவிற்கு திக்கும் கையடி போய் சிரமப்படுவாங்க. அவர்களுக்கு வந்து எந்த ஆறுதல் சொல்லக்கூட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்தை அவங்க பார்ப்பாங்க வாழ்க்கையில். கோச்சாரத்திலையும் பிரச்சனை, ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தசாவும் பிரச்சனையாக இருக்கிறவங்க தான் ரொம்ப பிரச்சனையாக இருப்பாங்க. அதோடு சேர்ந்து புத்தின்னு சொல்லக்கூடிய கிரகமும் மோசமான ஒரு பலனை கொடுக்குற மாதிரி ஒரு அஷ்டமாதிபதியோ அல்லது ரோகாதிபதியோ விரையாதிபதியாவோ பாதகாதிபதியாகவோ அல்லது மாரகாதிபதியாகவோ இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ரொம்ப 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 சிரமத்தை அந்த காலகட்டத்தில் தான் கொடுக்கும். எனவே ஒரு கோச்சாரப்படி ஒரு கிரகம் பெயர்ச்சி அடையக்கூடிய நேரத்தில் கோச்சார கிரகங்களின் பார்வை, இணைவுகள், அமர்ந்த நட்சத்திரங்கள் மூலமாக நடக்கக்கூடிய பலன்கள் யாவுமே ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே நிலையில் கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் என்ன ஒரு உண்மை அப்படின்னா, உலகியல் ஜோதிடத்திற்கு இந்த கோச்சார பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சரியான பொருத்தமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ராசி இருக்குது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ராசி இருக்குது. அப்படிங்கும் பொழுது கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து ஒரு நாட்டிற்கு என்ன பலன் நடக்கும், ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு என்ன பலன் நடக்கும், அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களுக்கும் கிர இது ராசியை பிரிக்கிறோம். அப்படிங்கும் பொழுது அந்த பலன்கள் என்பது உலகியல் ஜாதகத்திற்கு ஜோதிடத்திற்கு பொருத்தமாக இருக்கும் என்பதை சொல்லி அடுத்ததொரு நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.